பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். நம்ம வந்து இன்னைக்கு இப்ப மகாலயபட்சம் துவங்க ஆரம்பிக்கின்றது. பொதுவாக வந்து அமாவாசையில திதி தர்ப்பணம் கொடுப்பது நிறைய பேர் ரெகுலராகவே பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு வருடத்திலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை ரெண்டும் பெரிய அமாவாசையாக கருதப்படும். அதுல வந்து நம்ம முன்னோருக்கு திதி கொடுத்துட்டு இருப்பாங்க. இதுல வந்து மகாலய பட்சம் அப்படிங்கிற இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிக முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து படிச்சு வேலை நிமித்தம் காரணமாக ஃபாரின் சென்றுட்டாங்க, இல்லைன்னா தொழில் நிமித்தம் காரணமாக அயல் நாடு இல்லை தூர தேசம் சென்று விட்டார்கள். ஃபேமிலி எல்லாம் வந்து 4 5 டிவைட் ஆகி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நிறைய பேருக்கு அவங்க அந்த முன்னோர்கள் இறந்த திதிய ஞாபகம் வைக்க தவறிவிட்டார்கள். அதனால எந்த திதியில இறந்ததுன்னு தெரியாது, சில பேருக்கு எந்த கிழமைன்னு தெரியாது, சில பேருக்கு தேதியும் தெரியாது, மாசம் மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த மகாலய பட்சம் வரக்கூடிய தருணம் 15 நாளும், அதாவது ஆவணி பௌர்ணமியிலிருந்து பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து புரட்டாசி அமாவாசைக்கு வரக்கூடிய 15 நாட்களிலும் நம்ம திதி வந்து எந்த தேதியில் இருந்தாலும் எந்த மாதத்தில் இருந்தாலும் கொடுப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பூலோகம் வரும் முன்னோர்கள் மகாலயபட்சம் என்பது இந்த புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தான் துவங்குது. இந்த பிரதமையிலிருந்து அதாவது புரட்டாசி அமாவாசை வரைக்கும், ஆவணி பௌர்ணமியில துவங்கி புரட்டாசி அமாவாசை வரைக்கும் 15 நாட்கள் இருக்கும். இந்த நாட்கள்ல இந்த மகாலய அமாவாசை வந்து புரட்டாசி மாதம் வரும். அதனால வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் யமதர்மராஜன் கைகளுக்கு சென்று அவர் நம்முடைய முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். அது மாதிரி இந்த மகாலயபட்சம் துவங்கும் போது நம்ம முதல் நாளிலிருந்து இந்த 15 நாட்கள் அவரவர்களுடைய விருப்பமான இடத்திற்கு சென்று வர பித்திருக்களை யமதர்மராஜா அனுமதி கொடுப்பார். முதல்ல எல்லாம் வந்து இ பாஸ்போர்ட் இருந்தாங்க. நம்ம வந்து இந்த கொரோனா வந்த டைம்ல இல்ல சீசன் வரும்போது கொடைக்கானல், ஊட்டி இதுக்கெல்லாமே இ பாஸ் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி மகாலயபட்ச அந்த 15 நாட்களும் முன்னோர்கள் வந்து நம்முடைய இல்லத்திலே இருப்பதாக ஐதீகம். அதனால இந்த 15 நாட்களும் நம்முடைய இல்லத்தை நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். முன்னோர்களை வணங்கி வந்தால் நம்முடைய வாழ்க்கை விருத்தி அடைவது உறுதி. மகாலய பட்சத்தின் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதன் பலன்கள் என்னன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதனுடைய முக்கியத்துவம் தெரிந்து கொள்ளலாம். முதல் நாள் பிரதம திதியில திதி கொடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்திற்கு பணம் வந்து சேரும். ரெண்டாம் நாள் திதியில இது பண்ணோம் அப்படின்னோம்னா திதி கொடுத்தா ஒழுக்கமான குழந்தைகள் பிறப்பார்கள். மூன்றாம் நாள் திருதியை திதியில நினைத்த காரியம் கைகூடும். நான்காம் நாள் சதுர்த்தி திதியில திதி கொடுத்தா பகைவர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஐந்தாம் நாள் வந்து பஞ்சமி திதியில செல்வம் சேரும், நியாயமான சொத்துக்கள் கிடைக்கும், வீடு நிலம் முதலான சொத்து வாங்க முடியும். ஆறாம் நாள் சஷ்டி திதியில புகழ் கிடைக்கும். ஏழாம் நாள் சப்தமி திதியில சிறந்த பதவிகளை அடைய முடியும். உத்தியோகத்துல உயர் பதவி, தலைமை பதவி, இல்ல பொறுப்பான ஒரு பதவி கிட்டும். தடைப்பட்ட பதவி உயர்வு ஏழாம் நாள் சப்தமி திதியில கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எட்டாம் நாள் வந்து அஷ்டமி திதியில திதி கொடுத்தோம்னா சமயோஜித புத்தி அறிவாற்றல் கூடும். ஒன்பதாம் நாள் நவமி திதியில கொடுத்தா திருமண தடை நீங்கும். பாத்தீங்கன்னா அஷ்டமி ஆகாது, நவமி ஆகாதுன்னு நம்ம மற்ற மாதங்களை இதை விலக்கி விடுவோம். ஆனா மகாலய பட்சத்துல வரக்கூடிய அந்த 15 நாள் திதியிலும் நமக்கு நல்ல நன்மைகள் பித்திருக்களுக்கு அந்த திதி தர்ப்பணம் கொடுத்தால் கிடைக்கும். 10ஆம் நாள் தசமி திதியில நீண்ட நாள் ஆசை நிறைவேறும், எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி திதியில கொடுத்தோம்னா படிப்பு, விளையாட்டு துறையில, கலைகள் துறையில வளர்ச்சி ஏற்படும். 12ஆம் நாள் துவாதசி திதியில தங்க நகை சேரும், விலை உயர்ந்த ஆபரண ஆடை சேர்க்கை உண்டாகும். 13ஆம் நாள் திரையோதசி திதியில பசுக்கள் சேரும், விவசாய அபிவிருத்தியாகும், தீர்க்க ஆயுஸ் கிட்டும், ஆரோக்கியம், சுதந்திரமான வேலை, சுதந்திரமான வாழ்க்கை, நல்ல தொழில், தடையில்லாத பிரச்சனை இல்லாத தொழில் நீடிக்கும். 14ஆம் நாள் சதுர்த்தசி திதியில ஆயுள் விருத்தியாகும், பாவம் நீங்கும், எதிர்கால தலைமுறையினருக்கு நன்மை கிட்டும். 15ஆம் நாள் திதியில நம்ம மகாலய அமாவாசை அந்த அன்னைக்கு செஞ்சோம்னா முன் சொன்ன அத்துணை பலன்களும் நம்மை சேர வந்து சேரும். முன்னோர்களுடைய தடைப்பட்ட ஆசி, தடைப்படாத ஆசி, ஆசீர்வாதம் இதெல்லாம் கிட்டும். ஆகையினால மகாலய பட்சம் வரக்கூடிய காலங்கள்ல நம்ம தர்ப்பணம் தவறாது செய்து வந்தோம்னா நமது முன்னோர்களின் ஆசையுடன் நமது வாழ்க்கையும் குழந்தைகளின் வாழ்க்கையும் உயரும். ஸ்ரீமன் நாராயணனே ராமாவதார கிருஷ்ணாவதார காலங்கள்ல பிதுர் பூஜை செய்து முன்னோர்களை வழிபாடு செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு வீட்டுல 3 பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க.
பித்திருக்கள் காலமாயிட்டாங்க அப்படின்னா 4 பேரும் தனித்தனியா எல்லாம் திதி கொடுக்க கூடாது. அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த நாட்கள்ல அனைவரும் ஒன்று கூடி ஒரே வீட்டில் நம்ம திதி கொடுப்பதுதான் நம்முடைய ஹிந்து மத முறைகளின்படி ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். தனித்தனியா திதியும் யாரும் கொடுக்கக்கூடாது. ஆக மகாலய பட்ச திதியில நம்முடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து உங்களுக்கு பிரதமை திதி நாளைக்கு ஆவணி பிரதமையிலிருந்து புரட்டாசி மகாலய அமாவாசை வரைக்கும் எந்த நாள்ல வேணாலும் நீங்க கொடுக்கலாம். அஷ்டமி ஆயிடுச்சு, நவமி ஆயிடுச்சு, சனிக்கிழமை ஆயிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. சந்திராஷ்டமம் இருக்குதுன்னா யோசனை பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு எந்த நாள் உகந்ததாக இருக்கின்றதோ, இல்ல உங்கள் குடும்பத்திலே என்ன மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த பிரச்சனைகள் நீங்கும் வண்ணம் எந்த திதியில கொடுத்தா நன்றாக இருக்கும்னு நான் இது வரைக்கும் சொன்னேன் இல்லைங்களா? அந்த திதியில நீங்க செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை அனைவரும் அடைய முடியும். எனவே மகாலய பட்சத்திலே முன்னோர்களை நினைவு கூர்ந்து திதி தர்ப்பணம் கொடுத்து எல்லா நலமும் வளமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.